குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ அடிமட்ட தொண்டர்கிட்ட கூட அணுகுமுறை நல்லா இருக்கும் ராமதாஸ் ஐயா அவர்களை பொறுத்தவரைக்கும். அன்புமணி அவர்களுக்கு அதெல்லாம் இருக்காது. அட்லீஸ்ட் எவ்வளவோ படிச்சிருக்காரு, லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒரு பொது வெளியில அப்பாவை அவமதிக்கிறதுங்கிறத விடுங்க, அந்த ஃபவுண்டருக்குன்னு சொல்லி சில மரியாதையை நீங்க மேடையில கொடுக்கணும். வன்னியர்களுடைய அவங்களுக்குன்னு உள்ள சொத்துக்கள் அது இதுன்னு சொல்லி பல விஷயம் இருக்கும். இன்னும் நமக்கு தெரியாதது கூட இருக்கும். இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், யாரும் வந்துருவாங்களோ, தன் மனைவி தன் மகள் தன் மருமகன் அப்படிங்கிறது வேற, அக்காவினுடைய மகன் அப்படிங்கிறது வேற தானே. ஃபர்ஸ்ட் யார் அவமதிச்சாங்கிறது தான் இங்க ப்ராப்ளம். அது அன்புமணி அவர்கள் தான். இந்த அளவுக்கு நீங்க வந்து ராமதாஸ் ஐயா அவர்களை அவமதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆன் the ஸ்பாட்ல அவனுக்கு என்ன தகுதி இருக்கு, அந்த அவனுக்கு என்ன அப்படிங்கிறது சரி பரவாயில்ல, ஒரு கருத்து தெரிவிச்சாரு ஒரு கருத்து தெரிவிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதோட கூட மூவ் பண்ணிருக்கலாம். அந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா என்னோட அலுவலகம் பனையூர்ல இருக்கு, அதுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது அது இம்மெச்சூரிட்டியை தான் குறிக்கும். ஏற்கனவே ஜி கே மணி அவர்களை கூட நீங்க சட்டமன்றத்துல போய் என்ன கிழிக்க போறீங்க அப்படின்னு பேசினவர் தான் அன்புமணி அவர்கள். இப்ப எல்லாருடைய மனதையுமே அவர் புரிஞ்சுக்காம தன் தன்னுடைய தன்னுடைய அகங்கார போக்கோ ஆணவ போக்கோ நான் தான் பெரிய தலைவருங்கிறதோ அது தலைமை பண்பா என்னாலெல்லாம் பார்க்க முடியல. அப்பையிலிருந்தே நான் நாங்கள் டவுட்ஃபுல்லாக பார்க்குற இடம் வந்து திரு அன்புமணி அவர்கள் தான். எத்தனையோ இடத்துல நானே ஒதுக்கப்பட்டிருக்கேன். இதே இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பொதுக்குழு கோயம்புத்தூர்ல நடக்குது. முதல் முதல்ல அந்த பொதுக்குழு மேடையில நான் தவிர்க்கப்படுறேன்.
ஓ, உங்களுக்கு தெரிஞ்சு.
பாமக ஆமாம் ஆமாம் தவிர்க்கப்படுறேன். எல்லாமே ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து நேரடியாக சொல்லியிருக்கார், இந்த மாதிரி இந்த பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அங்கே வேற பேசுறாங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட rajeshwari priya மேம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன் தம்பி.
ஒரு சமீபத்தில் டக்குன்னு ஒரு நியூஸ் வந்து வெளியாது என்னன்னா, பாமக ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒரு இது வச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு சின்ன சலசலப்பு போகுது. ஸோ என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை இப்போ அது?
இது சின்ன சலசலப்பு இல்லை, இது அவர்களுடைய உட்கட்சி விவகாரம் தான். இருந்தாலும் அது மேடையில் விவாதிக்கப்படும் போது அது எல்லாருக்குமே பேசுறதுக்கான ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா அவங்க உடனே இது உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கொண்டு வந்து நம்மளை நிறைய பேச தொடங்குவாங்க பாமகவில் உள்ளவங்க. முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு கட்சியை உருவாக்கியவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய இன்வால்மெண்ட் என்ன இருக்கும், முழுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நாம் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை தான் அவர் செஞ்சுருக்காரு. அதற்கு எதிரான கருத்து தெரிவிக்கும் போது அதை பொது வெளியில தெரிவிக்க கூடாதுங்கிறத திரு அன்புமணி அவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதை அது தெரியாம கூட ஒரு தலைவராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆனா இப்போ அன்புமணி வந்து கட்
ஏன்னா மீடியாலாம் இருக்கு, எல்லா பொறுப்பாளர்கள் எல்லாருமே முன்னாடி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நிறுவன தலைவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு எதிரான கருத்தை நாம மேடையிலேயே சொல்லணுமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி.
ஆனா இப்போ அன்புமணியை வந்து கட்சி தலைமை பொறுப்புல வந்து வைக்கிறதுக்கு ராமதாஸ் அவர்களுக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்லை, அப்படி நாம் சொல்லிட முடியாது. எவ்வளவோ விஷயத்தில் வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு அப்போல்லாம் கட்சியில் இவருக்கு அனுபவம் இல்லாத பொழுதே ராஜ்யசபா எம்பியாக பதவி கொடுத்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகி அப்படின்னு தான் வந்தாங்க. இப்போ ஒரு ஏதோ ஒன்று கட்சியை நல்லா கொண்டுட்டு போகலாம் அல்லது சரியான முறையில் வழி நடத்துவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும் திரு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு. அந்த எண்ணத்தை இவர் சரியாக செய்யலையோ என்னமோ, அதனால இருக்கலாம். ஏன்னா நீங்கள் சொல்வது சரி. எப்போ வந்து அந்த ஒரு கிளாஷ் வருதுங்கும் போது அந்த அந்த சமயத்தில் கூட திரு ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா சவுண்டாக பேசுகிறாரு. நான் தான் என்னோட நான் கொண் நான் தான் கட்சி,
ஆமா, ரொம்ப சத்தமா இது என்னோட கட்சி, நான் உருவாக்குன கட்சி, நான் சொல்றதை தான் நீங்க எல்லாம் கேட்கணும்.
ஆமாம், நீங்கள் எல்லாம் கேட்கணும், விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லைன்னா போங்கன்னு சொல்லிட்டார். அது அது ஒரு மிகப்பெரிய ஒரு
இப்போ அந்த அதுதான், ஏன்னா இல்லைன்னா போங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் அந்த இடத்துல என்னவா பார்க்கப்படுது? ஏன்னா
அவரை அன்புமணி அவர்களை நோக்கி தான் சொல்றாரு. இதுல ஒன்றும் பெரிய நேரடியாக தான் சொல்றாரு. சரி அப்பப்போ அப்படின்னு அந்த டைலாக் அவர் உச்சரித்த விதத்தை சொல்றேன்.
ஆஹ் அதுதான்.
அப்ப அப்படி சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு சீக்வன்ஸா வந்து நிறைய விஷயம் கூட்டணி வச்சதா இருக்கட்டும், சென்ற தேர்தலில் கூட்டணி வச்சது, இவங்க ஒரு முடிவெடுக்க இல்லை அந்த முடிவு சரியில்லைன்னு சொல்லி வேற முடிவு மாற்றி எடுக்கிறது. ஒரு திரைப்படத்துல பார்த்துருக்கலாம், ஜெனிலியா வந்து அவங்க அப்பாவுக்கு முன்னாடி ரெண்டு ட்ரெஸ்ஸை வச்சு எந்த ட்ரெஸ்ஸுப்பா போட்டுக்கன்னு கேட்கும்போது அவங்க அப்பா சொல்ற ட்ரெஸ்ஸை எடுக்காம அப்ப நான் இதை தான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியான ஒரு மனநிலையில தான் இவர்களுடைய டிசிஷன் மேக்கிங் அந்த எலெக்ஷன் டைம்ல தேர்தல் முடிவெடுக்கிறது அதெல்லாம் அந்த அடிப்படையில ஏதோ இடத்துல ஃபெடப் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஆரம்ப கட்டத்துலேருந்தே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது இவருடைய அரசியல் வேற, இவங்கள வேற, ரெண்டு பேருடைய அரசியலுமே வேற வேற தான். இப்போ அடிமட்ட தொண்டர்கிட்ட கூட ஒரு நல்ல முறையில் அணுகுமுறை நல்லா இருக்கும் ராமதாஸ் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும். அன்புமணி அவர்களுக்கு அந்த அதுலெல்லாம் வந்து பெரிய ஒரு அவர்களோட ரொம்ப க்ளோஸ் ஆகிறதோ இறங்கி இது பண்ணுறதோ அதெல்லாம் இருக்காது. ஏன்னா எப்பவுமே உருவாக்குனவங்களோட வழி வேற, ரெடிமேடாக எடுத்துகிட்டு வச்சுட்டு இருக்குங்கும் போது அந்த இது அவங்களோட ஸ்டைல் வேறையா இருக்குமோ என்னமோ. ஏன்னா இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை உருவாக்குனது, எல்லா ஊருக்கும் போய் கிராமத்துக்கு போய் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவங்க அவங்க கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்காரு, முத்தம் தின்னு அப்படி படுத்து சைக்கிள் ஓட்டி அங்கங்கே உள்ள பல கஷ்டங்களை அனுபவித்து அந்த கட்சியை உருவாக்கியிருக்காரு ராமதாஸ் அவர்கள். அப்படி இருக்கும்போது இவர் நடந்துக்கிறதுல இன்னும் மாற்றம் தேவை. ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக இருக்கணும், அல்லது அட்லீஸ்ட் எவ்வளவோ படிச்சிருக்காரு, லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது ஒரு பொது வெளியில் அப்பாவை அவமதிக்கிறதுங்கிறத விடுங்க, அவர் ஃபவுண்டர் ஆஃப் the party அப்படிங்கும் போது அந்த ஃபவுண்டருக்குன்னு சொல்லி சில மரியாதையை நீங்கள் மேடையில் கொடுக்கணும். மேடையில் கண்டிப்பாக அந்த மரியாதை கொடுக்கணும். இப்போ நம்ம அரசியலில் இருந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் எத்தனையோ இடத்துல நானே ஒதுக்கப்பட்டிருக்கேன். இதே இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பொதுக்குழு கோயம்புத்தூரில் நடக்குது. அந்த இடத்துல வந்து நான் கட்சியில சேர்ந்த நாள்லேருந்து நான் எப்பவுமே மேடையில இருந்திருக்கேன். நான் மேடையில இல்லாத ஒரு நிகழ்வு கூட இல்லைன்னு சொல்லலாம். முதன் முதல்ல அந்த பொதுக்குழு மேடையில நான் தவிர்க்கப்படுறேன்.
ஓ, உங்களுக்கு தெரிஞ்சே.
பாமக ஆமாம் ஆமாம் தவிர்க்கப்படுறேன்.
ஆ ஆ
அப்போ தவிர்க்கப்படும் போது பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நான் பெரும்பான்மையாக கேள்விப்பட்ட காரணம் வந்து அது எனக்கு ஊர்ஜிதமாக தெரியாததுனால அதை நான் சொல்ல விரும்பலை. அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கேன். அப்போ கூட திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் ஏன் வந்து rajeshwari priya இல்லைங்கிறதையும் அட்லீஸ்ட் அவங்கள பேசினாவது கூப்பிடுங்க மேடைக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்து மேடையில் நான் வந்து என்னுடைய உரையை வந்து நான் ஆற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி நான் பேசிட்டு வந்து நான் உட்காந்துட்டேன்.
ம்.
அப்போ அப் அப்பையிலேருந்தே நான் நாங்கள் டவுட்ஃபுல்லாக பார்க்குற இடம் வந்து திரு அன்புமணி அவர்கள் தான்.
ஸோ இது வந்து அப்போ இந்த பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்தது கிடையாது, முன்னாடில இருந்தே இருக்கு.
பிகினிங்லேருந்து இருக்குது.
ஆ
எனக்குமே நிறைய விஷயம் பொறுப்பு கொடுக்கறது, எனக்கு பொறுப்பை மாற்றுறது, இதெல்லாமே ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து நேரடியாக சொல்லியிருக்கார்.
ஆ ம்
இந்த மாதிரி இந்த பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அங்கே வேற பேசுகிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்தே, ஏன்னா ஆரம்ப கட்டத்திலிருந்தே திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் என்னுடைய திறமை மீதும் என்னுடைய பேச்சாற்றல் மீதும் மிகுந்த நம்பிக்கை உடையவராக என்னை வந்து என்கரேஜ் பண்ணுவார். நான் பேட்டி கொடுத்துட்டு வரும்போது கூட எனக்கு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். அப்படி நம்ம அரசியலில் வந்துங்க எனக்கு காழ்ப்புணர்ச்சியோ வேறு எந்த எண்ணமோ எனக்கு இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
ஏன்னா I started my own party. எனக்கு மக்களுக்காக இருக்கணும், மக்களுக்கானால நான் கடைசி வரைக்கும் இருப்பேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை நோக்கி போயிட்டுருக்கேன். இதில் ஏன் இதை பற்றி நம்ம பேசணும்னா, அதில் உள்ள தொண்டர்கள் கண்டிப்பாக இப்போ யார் பக்கம் நின்று யாரை மாற்றணும், மாற்றணும் மீன்ஸ் அவங்களோட சில விஷயங்களை மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் வலியுறுத்தணுங்கிறதுக்காக நான் பேசுகிறேன்.
ஏன்னா அவர் வந்து மேடையில நிற்கும் போது அன்புமணி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாரு, பனையூர்ல எனக்கான ஒரு ஆபீஸ் இருக்கு, நீங்க யாரா இருந்தாலும் அங்க வந்து பாருங்க, நீங்க இங்க டைம், அவர் சொல்லும் போது என்னன்னா, நீங்க இங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த இடத்துல இருந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்க நேரா அங்க வந்துருங்க, எதுக்கு நீங்க இங்க இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தை. இது என்னன்னா கட்சியோட ஒரு பிரிவா, இது வந்து அவங்க தனித்தனியா பிரிந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அடுத்து இன்னும் ஒரு ஒரு வருஷம் தான் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த தேர்தல் வரப்போது, அந்த கூட்டணி கட்சி அது இதுன்னு பேச்சுவார்த்தை போகும்போது அதற்கு நடுவுல இந்த மாதிரியான ஒரு சலசலப்புன்றது மத்த கட்சிகளுக்கு எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கும்ல இப்ப பார்க்கும்போது.
இல்லை, அது அதை கூட அவர் அவாய்ட் பண்ண தெரியல பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஏதோ ஒன்று சரி பரவாயில்ல, ஒரு கருத்து தெரிவிச்சாரு ஒரு கருத்து தெரிவிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதோட கூட மூவ் பண்ணியிருக்கலாம். அந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா என்னோட அலுவலகம் பனையூர்ல இருக்கு, அதுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லும் போது அது இம்மெச்சூரிட்டியை தான் குறிக்குது. அந்த இடத்துல கூட அவர் வந்து ஒரு பண்பட்ட அரசியல்வாதியாகவோ பண்பட்ட ஒரு ப தலைவராக இருக்கார் அப்படின்னா அந்த தன்மை இல்லாதது தான் அதோட காரணமாக நான் பார்க்குறேன். நீங்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலே அரசியலுக்குள்ளே இருக்கலாம், இருந்தாலும் அரசியல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் நம்ம நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தளம். அது ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு ஒரு அனுபவத்தை கொடுக்கும், ஒரு புது புதுசு புதுசாக நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல அவருடைய இம்மெச்சூரிட்டியை தான் நான் பார்க்குறேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு. நீங்கள் வந்து அது ராமதாஸ் ஐயா அவர்களை அவமதிக்கணும்னு அவசியம் இல்லை. அவமதிச்சது வந்து ஃபர்ஸ்ட் யார் அவமதிச்சாங்கிறது தான் இங்கே ப்ராப்ளம். அது அன்புமணி அவர்கள் தான். சரி, யா ஒரு பொறுப்பில் யாரோ போடுறாங்க, ரைட்டு, அது அவங்க பேரன் தான், வேற யாரும் இல்லை. அதை நீங்கள் உங்களுக்கு பிடிக்காம இருக்குது, பரவாயில்ல. பிடிக்காம இருக்குன்னா என்ன பண்ணணும்னா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அல்லது நாளைக்கே போயிட்டு கூட நீங்கள் நேரில் தனிமையில் சந்திச்சு இது வேண்டாம், இவருக்கு அனுபவம் இல்லை, இவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசி ஒரு அறிக்கை வெளியிட்டால் முடிஞ்சு போயிட்டு. அவங்களோட அக்செப்டன்ஸை நீங்கள் வந்து ஒரு சரியான விதத்தில் அங்கே நீங்கள் தனிமையாக இருக்கும்போது கோவப்படுறீங்களோ, உங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்துறீங்களோ, அதெல்லாம் யாருக்கும் இங்கே தெரிய போகிறதில்ல. இது குறித்து நாம யாரும் இப்போ பேச போகிறது கூட கிடையாது. ஆனால் அது ஆன் the ஸ்பாட்டில் அவனுக்கு என்ன தகுதி இருக்குது, அவனுக்கு என்ன கட்சிக்கு வந்து நாலு அந்த அவனுக்கு என்ன அப்படிங்கிறது, அது அக்கா மகனாக இருந்தாலும் அவனுக்கு என்னன்னு பேசுறது ஒரு சரியான தலைமை பண்பு கிடையாது.
பொறுமையில ஒரு மாதிரி
ஒருமையில் பேசுறது யாருமே பேசக்கூடாது. பெத்த பிள்ளையா இருந்தா கூட அவன் இவன் என்றெல்லாம் மேடையில பேசக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி ஏற்கனவே ஜி கே மணி அவர்களை கூட நீங்க சட்டமன்றத்துல போய் என்ன கிழிக்க போறீங்க அப்படின்னு பேசினவர் தான் அன்புமணி அவர்கள். இப்போ எல்லாருடைய மனதையுமே அவர் புரிஞ்சுக்காம தன் தன்னுடைய தன்னுடைய அகங்கார போக்கோ ஆணவ போக்கோ நான் தான் பெரிய தலைவருங்கிறதோ அது தலைமை பண்பா என்னாலெல்லாம் பார்க்க முடியல. எத்தனை பேர் கீழே திட்டட்டும், அவருக்கு ஆதரவாளர் இருக்கட்டும், அவங்க எது வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், I don't bother about that. But ஒரு நல்ல சொசைட்டி வேணும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சில சிந்தனைகள் இருக்கணுங்கிறத நான் வலியுறுத்தக்கூடிய ஆள்.
மேம். அதே மாதிரி இப்போ அவங்க அக்கா பையன், சொந்த அக்கா பையன் தான், அவர் உள்ள வர அரசியலுக்கு, அதாவது அவர் அரசியலுக்குள்ள வரணுன்றதை இவர் ஏன் தடுக்கிறாரு? அதுக்கான காரணம் என்ன இப்போ?
அதுக்கு பல காரணம் அவங்களுக்குள்ள இருக்கலாங்க. அது நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு கூட அவசியமே இல்லை. இப்போ திமுகவும் ஒரு வந்து வாரிசு கட்சி தான், வாரிசை கொண்டுட்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறதால தான் அவங்களும் முழு மூச்சாக இருக்காங்க. அவங்களுடைய உதயநிதி அவர்களையும் அவர் அங்கே குடும்பத்தில் அவர் மகனாக பிறந்தாருங்கிறதுனால தான் இவ்வளோ சீக்கிரத்தில் அரசியலில் இவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு வந்திருக்காரு. அதனால இப்போ இதே வந்து கனிமொழி அவர்களுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இருக்குது, எல்லாம் இருந்தும் அவங்க இந்த நிலைமைக்கு வர முடியல. அப்போ எந்த இந்த இந்த வாரிசுக்குள்ளே யார் வரணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அது
ஏன்னா இவர் இவர் சொல்லும் போது ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. மீண்டும் அரசியல், மீண்டும் குடும்ப அரசியலா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து அன்புமணி சொல்லுவாங்க. ஏன்னா அவரே அவங்க அப்பா கட்சிக்குள்ள இருந்து தான் வராரு, தனிச்சு இருந்து வரல ஆஹ் அப்படின்றப்போ திருப்பி அவர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணும்போது அது ரொம்ப இதாவே இருந்துச்சு.
இந்த குடும்பத்துல போற. ஆமா இல்ல அது
ஏன் சொந்த அக்கா பையன் தானே அப்படின்ற மாதிரி இல்லாம
அப்படி மீண்டும் குடும்ப உறுப்பினரானா அப்புறம் எம்பி எலெக்ஷன்ல சௌமியா அன்புமணிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த இடத்துல அவர் அந்த அதான் சொல்ல வரேன், குடும்பத்திலேருந்து வர்றது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அது எந்த குடும்பத்திலேருந்து வராங்கிறது தான் அவருக்கு பிரச்சனை.
அவங்க மனைவியை வந்து அரசுக்குள்ள கொண்டு வரும்போது அவங்கள வந்து உள்ள கொண்டு போனாரு, அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப திருப்பி அவங்க அக்கா பையன் உள்ள வரும்போது அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னா இது அரசியல் சண்டையா இல்ல குடும்ப சண்டையா வச்சுக்கிட்டு இவர் வந்து இங்க வந்து இப்படி பேசுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இது இதுல என்ன பெரிய கேள்வி தம்பி, ஒண்ணுமே இல்லை. இது அவருக்கும் தெரியும். அதாவது தான் மீது நம்பிக்கை இருக்கு, நான் இப்போ தலைவர் பொசிஷன்ல இருக்கேன்னா என்னால் இதை இந்த பார்ட்டியை நல்ல முறையில் எடுத்து செல்ல முடியுங்கிற நம்பிக்கை இருந்தால் நம்ம எதை பற்றியும் பாதர் பண்ண வேண்டாம், தேவையில்லை. இதுதான் ஒரு உண்மையான நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் உள்ள ஒரு தலைவர்னா அப்படி இருக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், யாரும் வந்துருவாங்களோ, யாரும் எதுவும் குறுக்க வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தில் குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் அவங்க அக்காவுடைய மகன் அப்படின்னு தான். இது இது வந்து மனைவி, தன் மனைவி, தன் மகள், தன் மருமகன் அப்படிங்கிறது வேற, அக்காவினுடைய மகன் அப்படிங்கிறது வேற தானே.
ம்.
அப்போ அந்த உணர்வு ஏதோ ஒன்று, அது அவங்களுக்குள்ள என்ன கிளாஸ் இருந்தாலும் நம்ம அதை பற்றி பேச தேவையில்லை தம்பி. நான் அதை தான் சொல்லுவேன். நான் நமக்கு அந்த உரிமை இல்லை, நாம் அதை பேச வேண்டியது இல்லை. அது அவங்க கட்சி, அவங்க பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, அது பரவாயில்ல. ஆனால் ஒரு மூத்தவராக இருக்கக்கூடியவரை மேடையிலே வச்சு அவமதிக்கிறது, ஒரு கட்சியை வளர்த்தெடுத்தவர், கஷ்டப்பட்டவர், பல நாள் பட்னியாக இருந்தவர், நடந்தவர், சிறைக்கு சென்றவர், அவருக்கு நெஞ்சுவலி கூட வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து சிரமப்பட்டவர், தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கணும்னு நினைக்காதவர், தான் ஒரு எம்எல்ஏவா இல்லை, எம்பியா இல்லை, மினிஸ்டரா இல்லை, சென்ட்ரல் மினிஸ்டரா இல்லை, எதுவுமே இல்லை, இருந்திருக்க பல வாய்ப்புகள் கிடைத்தும் அது மாதிரியான ஒரு நிலைக்கு திரு ராமதாஸ் அவர்கள் ஆசைப்படாதவர். அப்படி இருக்கும்போது நான் ஒரு பொதுவான மக்கள்ல ஒருத்தராக தான் என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். அப்ப அவர் பக்கம் நின்று நீங்க இவரை சரி செய்து கொள்ளறதுக்கு தான் இந்த கட்சியில உள்ளவங்க நினைக்கணும் அப்படிங்கிறத என்னோட கருத்தா நான் சொல்ல வரேனே தவிர, அவங்க எந்த குடும்ப உறுப்பினருக்குள்ள என்ன இருக்கு, அவங்க குடும்ப பிரச்சனை என்ன, அதெல்லாம் நமக்கு அன்வான்ட் I think. அது அது அவங்களுடையது, அது எனக்கு தேவையில்லை. ஆனா ஒரு தொண்டர், என்னுடைய என்னுடைய சொந்த சகோதரர் சகோதரிகள் மாதிரி தான் நான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரையுமே பாக்குறேன்.
ஆ, இல்ல மேம், இது வந்து நம்ம அன்வான்ட்ன்றது நமக்கு தெரியும். ஆனா இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அவங்க ஃபேமிலிக்குள்ள இருந்து அரசியல் வரும்போது அது வந்து குடும்ப அரசியலா தெரியல, அக்கா பையில இருந்து வரும்போது அது குடும்ப அரசியலா தெரியுதுன்னா அப்ப இது குடும்பத்துல இருக்க பிரச்சனையை தான் இவர் இங்க கொண்டு வராருன்ற ஒரு கேள்வி.
அது பாக்குறவங்களுக்கே புரியும்ல. இப்ப நாம பேசுறோம்ல, நம்ம பேசுறது தான் மக்களுக்கே புரிஞ்சிடுமே. ஒண்ணு குடும்ப அரசு இருக்கக்கூடாதுன்னா நான் மட்டும்தான் நான் நம்ம குடும்பத்துலேருந்து இருப்பேன், இதுக்கு மேல யாருமே கிடையாது. என் மனைவி கிடையாது, என் மகள் கிடையாது, மருமகன் கிடையாது, அக்கா பிள்ளைங்க கிடையாது, தங்கச்சி பிள்ளைங்க கிடையாது, யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டா நமக்கு அவர் மேல ஒரு வேறு விதமான ஒரு பார்வை உருவாகும்.
ஆஹ் ஒரு வேற ஒரு மாதிரியான பார்வை வரும்.
அந்த இடத்துல அதையும் அவர் பண்ணலை. அப்ப எல்லாருக்குமே வெளிப்படையா தெரிகிற விஷயத்த நாம சொல்லணும்னு என்ன தம்பி இருக்கு? வெளிப்படையா இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. தான் குடும்பத்திலேருந்து வரலாம், மற்றவங்க யாரும் வரக்கூடாது அப்படின்னு. பொதுவாகவே அந்த தலைவர் பொசிஷனை அவர் விட்டு கொடுக்கறதே இல்லை.
ஆஹ்
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இளம்பெண்கள் சங்க தலைவர் கூட அவர் தான். எந்த தலைவராக இருந்தாலுமே அவர் தான். எல்லா இப்போ கிளை இப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் தலைவருங்கிறது வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்கும்.
அதே மாதிரி இந்த பரசுராமன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்ற ஒரு கேள்விதான் இப்போ வருது. ஏன்னா ஆஹ் அவரோட புகைப்படங்கள் எங்கேயுமே அதிகமா நம்ம பார்த்தது கிடையாது.
முகுந்தனா
எந்த ஒரு அரசியல்லையுமே அனுபவம் இல்லாத ஒருத்தர் டக்குன்னு ஒருத்தர் வந்து இப்படி முன்னிறுத்துறாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது இப்போ.
அது ஒன்றும் இல்லை தம்பி. இப்போ உதயநிதியை முன்னிறுத்தலையா? நீங்க தவறானது நெப்போட்டிசம் அப்படிங்கிறதே நம்ம ஏ நம்ம வந்து தகுதி வாய்ந்தவர்கள் வரலாங்கிறது தான் என்னுடைய பங்கு. அரசியல் வாரிசுகளே வரக்கூடாதுங்கிறதெல்லாம் என்னுடைய பேச்சு விவாதமெல்லாம் நான் அதை எடுத்துக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
ஆனா அரசியலுக்குள்ள வரலாம், தகுதியும் திறமையும் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அரசியலுக்குள்ள வரலாம், அவ்வளவுதான். இப்ப இவர் யாருன்னா அவங்க அவருடைய மூத்த மகளுடைய மகன், ராமதாஸ் ஐயா அவர்களுடைய மூத்த மகளுடைய மகன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
இந்த இடத்துல வந்து இவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, என்ன இருக்கு அப்படிங்கிறத அவங்க கட்சிக்காரவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா தான் நம்ம எடுத்துட்டு போகணும். அதை தான் நான் சொல்றேன். இப்ப அறிவிச்சிட்டாங்க, உங்க கட்சிக்குள்ள ஒரு ஜனநாயகம் இருக்கும், அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இந்த முடிவை நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லி ஒரு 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 கூட்டமா நீங்க பேசி டிஸ்கஸ் பண்ணி அந்த கடிதத்தையோ எதையோ ஒண்ணு கொண்டு போய் நிறுவனர்கிட்ட கொடுத்து அது மூலமாக நீங்க ஒரு முடிவெடுத்து நீங்க அவருக்கு பதவியை கொஞ்சம் லேட்டாக கொடுக்க வைக்கலாம், அல்லது பதவி கொடுக்க வேணாம்னு சொல்லலாம், எது வேணாலும் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகள் எல்லா இடத்துலையுமே இருக்கும் தானே. அது நீங்க மேடையில வெளிப்படுத்துறீங்கன்னா அது எப்படி எடுத்துக்கிறது?
ம்.
நான் வந்து இவருக்கு கொடுக்கறதுனால இவருக்கு கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது அது எல்லாமே நமக்கு தேவையில்லை. ஆனா இந்த விஷயத்த பொதுவாக ஒரு மேடையில இவருக்கு எதிரான கருத்தை தெரிவிக்கணும் அப்படின்னா வயதான அவ வயது இப்ப எல்லாரும் என்ன தெரியுமா, ஈவன் தோ இதை பாக்குறவங்க கூட அவ வயசாயிட்டா மதிக்க மாட்டாங்களோ நம்மளையெல்லாம்.
ம்.
நான் ஜென்ரலா சொல்றேன், இவ எவ்வளவு தூரம் கடினமாக ஒரு விஷயத்த உருவாக்கி வச்சிருந்தா இவருக்கே இந்த நிலைமையா, இவர் சொல்றதை இவங்க பையன் எதிர்த்து மேடையிலே பேசுறாரு அப்படிங்கிற ஒரு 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 பாயிண்ட், ஒரு இடம் வருது இல்லை, அதைத்தான் நாம பேசணும். அது ஏன் எதனாலன்னா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு ஆணவ போக்கு அந்த மாதிரியான குணங்கள் திரு அன்புமணி அவர்களிடம் இருக்கு. அதை அவர் அவாய்ட் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்.
இப்ப நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது எல்லா தலைமை பொறுப்புலயும் நான் தான் முதன்மையா இருக்கணும்னா, ஒருவேளை இந்த கட்சி பொறுப்போ இல்ல கட்சி சொத்து இதெல்லாம் வந்து வெளியே போகாம இருக்கணும், நமக்குள்ளேயே இருக்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு செயல்ல வந்து அவர் ஈடுபடுறாரா இப்போ?
அது எதுவாக வேணாலும் இருக்கலாம் தம்பி. அரசியலில் இது வந்து பல விஷயம் இருக்கும், இன்னும் நமக்கு தெரியாதது கூட இருக்கும், இன்னும் தெரியாதது கூட இருக்கும். ஏன்னா வ வன்னியர்களுடைய அந்த இதெல்லாம் நிறைய சொல்கிறாங்க, அவங்களோட அவங்களுக்குன்னு உள்ள சொத்துக்கள் அது இதுன்னு சொல்லி அது ஒரு அமைப்பு, இது கட்சி, க நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். எனிவே நான் மட்டும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துலயே எல்லாத்துக்கும் நான் மட்டும்தான் அத்தாரிட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறது தானே அதோட மீனிங்.
ம்.
வேற யாரும் உள்ளே வரக்கூடாது, அந்த இடத்துல நான் தான் அத்தாரிட்டியாக இருக்கணுங்கிறது தானே மீனிங். அதனால அப்படி அவர் அவாய்ட் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து சோ மெனி ரீசன், வித்தியாசமான ரீசன் கூட இருக்கும். இந்த ரீசன் தான் அந்த ரீசன் தான் நம்மளால யூகிக்கவே முடியாது. நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அவங்க வேற ஒன்று நினச்சிருப்பாங்க. அதனால பொதுவாக தான் அப்படிங்கிற இடத்த விட்டு கொடுக்க கூடாது, தான் மட்டுமே அங்கே இருக்கணும். தன்னுடைய காலத்திற்கு பிறகு நான் யாரை சொல்றேனோ அவங்க தான் அடுத்த பொறுப்புக்கு வரணும். இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள இருந்தே ரெண்டு பேரை வந்து அறிமுகப்படுத்தும் போது இப்போ இப்படி ஆயிடுது இல்லை. இப்போ அன்புமணி அவர்களுக்கு அடுத்து இந்த பையன்தான் இவங்க வீட்டு பேரன், இங்க வந்து இப்ப அரசியலுக்குள்ள வாரிசை கொண்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே வாரிசை கொண்டுட்டு வந்து வச்சு வாரிசுக்கு வாரிசு வாரிசுக்கு வாரிசு எல்லாம் உருவாக்கி அப்படி தானே நினைக்கிறாங்க.
ம்.
அது அதற்கு நான் வந்து அந்த இடத்துக்குள்ள எல்லாம் நாம போனோம்னா இது வந்து இப்ப என்னை போன்றோர் இன்னும் நிறைய பேர் இப்போ பொதுத்தளத்துல போராடிக்கிட்டு மக்களுக்காக இருந்துக்கிட்டு மக்களுக்காகவே வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்த பலர் இருக்காங்க. இங்க எந்த பதவியையுமே எட்ட முடியாம ஒரு எம்எல்ஏவா இருந்ததில்ல, ஒரு கவுன்சிலரா இருந்ததில்ல, ஒரு பதவி ஒரு சின்ன பொறுப்பு கூட அவங்களால மக்களுக்கான அதிகாரத்துக்கு போகிறதுக்கு வழி இல்லாம இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல இந்த குடும்பத்துல பிறந்தோங்கிறதுக்காகவே எனக்கு இது எனக்கு அது, நான் அப்படி ஆயிட்டேன், முதல்வர் ஆயிட்டேன், துணை முதல்வர் ஆயிட்டேன், இப்படி ஆகுறாங்கல்ல. ஸோ இந்த இடத்த வந்து நம்ம உள்ள போய் பேச பேச எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு எமோஷன் ஆயிடுவோம், நாங்க எமோஷன் ஆயிடுவோம். உண்மையிலேயே எங்களோட எங்களோட எமோஷனல் ஸ்பீச் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த பையன் யாரு, இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில உள்ளவங்க கோவப்படணும் கோவப்படணும்.
கண்டிப்பா
அதுதான் இந்த கோபம் தாபம் எல்லாமே பொது இடத்துல நடக்கக்கூடாது. பொது இடத்துல நடந்து திரு ராமதாஸ் ஐயா அவர்களை வந்து நீங்க அவமதிக்கும் வகையில இருக்காதீங்கிறது வந்து அந்த கட்சியில இருந்த ஒருத்தரா நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
மேம். அதே மாதிரி இப்போ அந்த கட்சியில இருந்த ஒருத்தரா உங்கள்ட்ட நான் கேட்கிறேன், நீங்க கட்சியில இருந்து விலகுறதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு? இல்ல நீங்க இருக்கும் போதே அப்பா அம்மா எனக்குள்ள இந்த மாதிரியான மோதல் இல்லை அந்த டைம்ல இருந்தே இருந்துகிட்டு தான் இருந்துச்சா? இப்போ
இருந்துச்சு தம்பி, இருந்துச்சு. நானே அதெல்லாம் அதெல்லாம் அமைதியா நம்ம வந்து கடந்து போய் அரசியல் இப்படிலாம் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை நம்ம வளர்த்து கொண்டு தான் நம்ம எல்லாத்தையும் டாலரேட் பண்ணிட்டு தான் போகணும். அது இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் இல்லை. அரசியலில் சாதாரணமாகவே நமக்கு வந்து நிறைய இந்த உள்ற இந்த உள்ளடி வேலைகள் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம், உள் பூசல் சொல்லுவாங்களா, அதெல்லாமே நிறையவே இருக்கும்.
உள்பூசல்.
அதையெல்லாம் கடந்து தான் வரணும். இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு அது அது நார்மலாகவே இருக்கும், அது ஜென்ரலாக இருக்கும். நான் அந்த பர்பஸ் அதுக்குள்ளெல்லாம் போலப்ப நான் கட்சியிலேருந்து வெளியில் வந்ததுக்கு ரொம்ப தெளிவான காரணம் சொன்னேன். ஏன் இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து இப்போ தேவைப்படும் நேரத்தில் எல்லா இடங்கள்லையும் நாங்கள் மேடையிலலாம் தேவைப்பட்டோம். ஆனால் ஒரு முடிவெடுத்து நீங்கள் சைன் பண்ணுற இடத்துக்கு போகிறீங்கும் போது எங்களுக்கு தகவல் கூட இல்லை.
ம்
அந்த இடத்துல சுயமரியாதை இழக்கிறோம், கூட்டணி வைக்க போகிறாங்கங்கிறது தெரியாது, எந்த டிஸ்கஷன்ஸும் நம்ம கூப்பிடல.
ஓ
அந்த இடங்கள் தான் என்னையெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு வேற எந்த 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 வேலையுமே பார்க்காம முழு நேரமாக பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் சம்பாரிச்சு வெளிநாட்டிலேருந்து சம்பாரிச்சுட்டு வந்த வச்சிருந்த பணத்தை சொந்த செலவு பண்ணி மக்களுக்காக சொந்த செலவு பண்ணி ட்ராவல் பண்ணி சொந்த செலவு பண்ணி நம்ம எல்லாமே பண்ணி இப்படி உள்ளத்திலிருந்து ஒரு அரசியலை நம்ம பண்ணும்போது இப்படி ஒரு முடிவெடுக்கும் போது எங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு இடம் தான் இது. இது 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 வந்து ஒரு சுயமரியாதை குறித்த ஒரு இதாக இருக்கலாம். அது எனக்கு அது சரியா பட்டுச்சு, நான் வந்து வெளியில வந்துட்டேன். எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது. இன்னும் நான் வந்து தனிப்பட்ட முறையில இருந்தாலும் பெரிய அளவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் என்னால் உருவாக்க முடியும். நிச்சயமாக மக்கள் என்னை அங்கீகரிப்பாங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் என்னோட பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கேன்.
மேம், அதே மாதிரி இப்போ ராமதாசையா இல்லாமல் அன்புமணியால ஒரு கட்சியில வந்து நிர்வாகம் பண்ண முடியுமா? மேபி இப்ப தனியா போற மாதிரியான வாய்ப்புகள் இருந்தா அன்புமணியால தனியா வந்து டிராவல் பண்ண முடியுமா ஒரு கட்சியிலேயோ இல்ல அரசியல்லையோ அவரோட அவரோட பின்புலம் இல்லாம?
அது வந்துங்க இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியில் உள்ள பலர் வந்து இவர் பின்னாடி அன்புமணி அவர்கள் பின்னாடியும் போவாங்க தான். இப்போ இப்போ இந்த பேட்டி கொடுக்கும் அப்படி இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா, அது காரணம் வயது. ஐயா அவர்களுக்கு எண்பத்தைந்து வயது கிட்ட ஆயிட்டு இருக்கும்போது ஒரு சுயலாபத்தை தான் பார்ப்பாங்க. இவர் இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருப்பாருன்னு தெரியாது.
ஆஹ்
அந்த மாதிரி வயதாயிட்டு அதன் அடிப்படையில் நம்ம இங்கே இருக்கிறதா சேஃப் சோனு அப்படின்னு சொல்லி அந்த அந்த முடிவு அந்த மாதிரி தான் எடுக்க முடியுமே தவிர, உண்மையாகவே அவங்க வந்து ஒரு அவங்க எதை எதை நேசித்து, அவங்க சாதியை நேசிச்சிருக்கட்டும், அவங்க மக்களை நேசிச்சிருக்கட்டும், எதை நேசித்து ஒருத்தர் அரசியலுக்குள்ள பாமக இருக்காங்களோ அவங்க உண்மையாகவே நேசித்த விஷயத்துக்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது ராமதாஸ் ஐயா அவர்களுக்காக தான் இருக்க முடியும்.
அரசியல் தெளிவு உள்ள ஆட்கள் மட்டும்.
அரசியல் தெளிவுங்க, அரசியல் தெளிவை கடந்து உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடிய அனைவருமே ராமதாஸ் ஐயா அவர்கள் பின்னாடி தான் இருக்க முடியும்.
நான் என்ன கேட்கிறேன் மேம், பாமக
நான் உண்மையிலேயே என்னோட என்னோட இனத்துக்காக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் அங்கே சொல்லுவாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த இனத்துக்காக உண்மையிலேயே இருக்கவங்க யார் பின்னாடி இருப்பாங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் பின்னாடி தான் இருக்கணும். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நிறைய நேரத்துல டக்குன்னு சாதியே இல்லை எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி எல்லா சாதிக்கும் நான் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுவார். திடீர்னு வேற ஏதாவது ஒரு இது கிளாஷ் வருதுன்னா டக்குன்னு நான் வன்னியன் அப்படின்னு சொல்லி பேசுவார். நேரத்துக்கு தக்கவாறு தன்னை மாற்றி மாற்றி பேசி எந்த இதுல ஒரு ஒரு தெளிவு இல்லாம ஒரு அரசியலை தான் இன்னைக்கு வரைக்குமே அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரால் ஒரு எடுத்த ஒரு ஸ்டாண்டில் ஒரு தெளிவாக அவரால் மூவ் பண்ணி போகிறதுக்கான இது. பட் ராமதாஸ் ஐயா அவர்கள் அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் சொல்லுவார், கரெக்டாக இருக்கும், பேசுவார், வெளிப்படையாக இருப்பார், எந்த இதுவும் இருக்காது. அது வேற, அவங்க அவங்களுக்கே தெரியும், அவங்களுக்கே தெரியும் இவரை இவர் எப்படி கட்சியில் உள்ளவங்களை நடத்துவாங்க, அன்புமணி அவர்கள் எப்படி கட்சியில் உள்ளவங்க நடத்துவாங்கன்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவங்க உங்களுக்கே தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, பிரியணும் பிரியறதெல்லாம் அப்பாவும் பிள்ளையும் பேசிக்கிறது பிரியறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க திரும்ப அவங்க சமாதானமாவாங்க, திரும்பி அவங்க அறிக்கை கொடுப்பாங்க, பேட்டி கொடுப்பாங்க, அதெல்லாம் நடக்கும். ஆனாலும் எல்லாரும் ஒரு ஒரு வயதாயிட்டு அப்படிங்கிறதுனால அவரை வந்து நீங்கள் வந்து அவரோட சபை நாகரிகம் முக்கியம்.
சபை நாகரிகம் முக்கியம்.
அந்த ஒரு மனிதாபிமான அடிப்படையிலையும் ஒரு நல்ல அரசியல் உருவாகணும்னாலும் நீங்கள் வந்து மதிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கிறத தான் நான் கருத்தாக வைக்கிறேன்.
மேம், இப்ப நீங்க சொல்றதை வச்சு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து உள்ள வரும்போது அவருக்கு அரசியல் தெரியாது. ஆனா ஒரு தெரிந்த ஒரு முகம் உதயநிதி ஸ்டாலின் வந்து சினிமாவிலேயோ இல்ல அதை சார்ந்து அவங்க அப்பா கூட இருக்க மாதிரியான போட்டோக்கெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இந்த முகுந்தன் அப்படின்றவர் எங்கேயுமே ஒரு புலப்படாத ஒரு கண்ணிலே தென்படாத ஒரு முகமான ஒரு பேர். டக்குன்னு ஒருத்தர் பேர் சொல்லும் போது இவர் யார், இவர் நம்ம பார்த்தது இல்லை. இப்ப அன்புமணியோட அவர்களோட பொண்ணு நம்ம பார்த்திருக்கோம், ஆஹ் இதுக்கெல்லாம் போயிருக்காங்க, ஓட்டு கேட்க போகும்போதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இவரோட முகமே நம்ம பார்த்தது இல்லையே, எப்படி அவரை வந்து டக்குன்னு ஒரு தலைவரா வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஒரு கட்சிக்குள்ள ஒருத்தர் வந்து நியமிக்கிறாங்க, ஒரு தலைவரா ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா கூடயே அன்புமணி ராமதாஸ் இவ்வளவு ஆண்டு காலம் பயணிச்சிருக்காரு, அவர்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணாமலே எடுத்துட்டாங்களான்ற ஒரு கேள்வியும் இப்போ இருக்கு.
இவருக்கு இப்போ வந்த உடனே கொடுக்குறாங்க, வந்த உடனே கொடுக்குறாங்கன்னு சொல்கிற இடத்த தம்பி சரி செய்து கொள்ளணும். இப்போ நானே வந்த உடனே பாமகல மாநில இளைஞர் சங்க செயலாளர் தான்.
நான் நான் வந்த உடனே தான் அன்புமணி அவர்கள் தலைவராக இருந்தார், நான் செயலாளராக இருந்தேன். அதனால இது வந்த உடனே கொடுக்கப்பட்ட பதவியாக நீங்க பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்னதாக நடந்த விவாதங்களா இருக்கட்டும், பேச்சுகளா இருக்கட்டும், அறிவுபூர்வமான உரையாடலா இருக்கட்டும், நம்மளோட அனுபவமாக இருக்கட்டும், இது எல்லாவற்றையும் ஒரு ஒரு கணிப்புல கணிச்சுதான் அந்த பொறுப்பு கொடுத்தாங்களே தவிர இதுல எந்த விதமான இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேற வேற எதுவுமே இல்லை. உண்மையா திறமையும் இருக்கு, திறமை இருக்கிறவங்க இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சுதான் எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அதனால அந்த பையன் முகுந்தன்கிறவர்கிட்ட என்ன திறமை இருக்கு, அவர் யாரு என்னன்னு எனக்குமே தெரியாது.
நீங்க பாத்துருக்கீங்களா மேம்?
நான் பார்த்தது நான் பார்த்ததில்லை பார்த்ததில்லை அவங்க சகோதரிகள்லாம் நிகழ்வுகள்ல பார்த்துருக்கோம், பார்த்ததில்லை பார்த்ததில்லை.
கட்சியில இருக்கு கட்சியில இருக்கும்போது நீங்க பார்த்தது கிடையாதா? ஆனா அவங்க ஃபேமிலி எல்லாம் நீங்க பாத்துருப்பீங்களா மேம்? அவங்க அக்காவெல்லாம் பாத்துருப்பீங்க. ஆனா அவங்க பையனை நீங்க பார்த்தது கிடையாது அந்த டைம்ல.
அது எதனால கொடுக்க வர்றாங்க, கொடுத்தாங்க, என்னத்தை பார்த்து டேல இம்ப்ரெஸ் ஆனாங்கங்கிறது வந்து நம்ம ராமதாஸ் ஐயா அவர்களிடம் தான் கேட்கணும். இப்போ இப்போ நான் அதுக்கு வந்து பதில் கொடுத்தாலும் விளக்கம் கொடுத்தாலும் சரியானதாக இருக்காது. ஆனால் நான் வந்தோடனே பதவி கொடுக்குறாங்க அப்படிங்கிற இடத்துல ரெண்டு வகை இருக்குன்னு சொல்கிறேன். வந்தோடனே பதவி கொடுக்குறாங்கன்னா அது உதயநிதி அவர்களை நம்ம கேள்வி கேட்கணும்னா சரியா இருக்கும். அவருக்கு வந்தோடனே கொடுத்தாங்க, வந்தோடனே அவர் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்டாங்க, அந்த எம்எல்ஏ சீட்டு கொடுத்ததுனால தான் அவர் எம்எல்ஏ ஆனார். அப்புறம் வந்து அதுக்கு உடனே அமைச்சர் கொடுத்தாங்க, அமைச்சர் கொடுத்த உடனே இப்போ துணை முதல்வர் வரைக்கும் வந்துட்டார். இது இதுதான் வந்த உடனே அப்படிங்கிற இடத்த அவருக்கு தகுதி இருக்கா, திறமை இருக்கா, அதெல்லாம் நமக்கு தெரியாது பாருங்க. நம்ம இந்த டாபிக்ல இவங்க செய்யறது அவங்க செய்யறது இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. நம்ம அது பற்றி பேச வேண்டாம்னு சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன். இவர்களை பற்றிலாம் பேசணும்னா நிறையவே பேசணும். இதுல இப்ப அன்புமணி அவர்களே நம்ம எடுக்கணும்ல விவாதத்துக்கு, அதுக்கு எடுக்கணும்ல.
ம் கண்டிப்பா.
அவருக்கு அவருக்கு ஏன் ராஜ்யசபா எம்பி கொடுத்து, ஏற்கனவே ஒருத்தர் இருந்துட்டு இருந்ததை பிடிச்சி அவரை போன்னு சொல்லிட்டு அப்புறம் இவர் அவருக்கு வேணான்னு சொல்லி இவருக்கு கொடுத்து, இந்த தன்னுடைய சுயமாக தன்னுடைய குடும்பத்திற்காகத்தானே நிறைய முயற்சிகளும் முன்னெடுப்புகளும் எடுத்திருக்கீங்க. உண்மையா இல்லையா? இப்ப இப்போ திமுகவிலையுமே துணை முதல்வர் ஆகிறதுக்கு எவ்வளோ பேருக்கு தகுதி இருக்கு, ஏன் அவங்கெல்லாம் ஆக முடியல? இந்த டாபிக்குள்ள நம்ம போக வேணாம். அவர் யாரு, அவருக்கு பதவி கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, இது எல்லாம் ஒரு நிறுவனருக்கு தெரியுங்கிறேன். அந்த நிறுவனர் தானே அவரு, வேற யாரும் சொல்லலை, நிறுவனருக்கு தெரியும். அவர் ஏதோ ஒரு விஷயத்துல அவர்கிட்ட இம்ப்ரெஸ் ஆயிருக்கலாம், இம்ப்ரெஸ் ஆகாம அது நமக்கு மேட்ரே இல்லை. பட் இதை சொல்லும் போது, எதிரில் சொல்லி பண்ணும்போது இப்ப யாருக்கு தலைமை பண்பு குறைவானவர் அப்படின்னு முடிவெடுக்கப்படும். இப்ப நீ ஏன் இரு, இல்லை நீ இல்லைன்னா போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த இடத்த நீங்க எங்க போய் சரி செய்வீங்க? கட்சியையும் வளர்க்கணும், ஆனா அவங்க சுயமா வளர்ந்துடக்கூடாது. நான் நானே ராமதாஸ் ஐயா அவர்களும் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு முகமூடி ஒன்று தயார் பண்ணி கொடுங்கய்யா, நான் வேணா முகத்தை திரை இது பண்ணி மூடிட்டு நான் போய் கட்சியை வளர்க்குறேன்னு சொல்லி, சத்தியமான உண்மை இது. நான் நான் நகைச்சுவையாகவே சொன்னேன், எனக்கு ஒரு முகமூடி கொடுத்துருங்க, நான் அதை போட்டுட்டு போய் கட்சி வளர்க்குறேன்னு. இதுதான் இன்றையோட அரசியல் சூழ்நிலைப்பா. இதுக்கு மேலே ரொம்ப விலாவரியாக பேசணும்னா அது எல்லாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், எனக்கு அது தேவையில்லை.
ஓகே கண்டிப்பா. Okay ma'am, thank you ma'am, thank you so much.
Thank you.